ஐயா துணை. akila jothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்ற பதிவினுடைய தொடர்ச்சியை இப்போது அறிவோம். நமது சேனலை பார்க்க விரும்புபவர்கள் akila jothi என்று டைப் பண்ணி சர்ச் கொடுத்தால் நாங்கள் போடக்கூடிய அத்தனை வீடியோக்களும் உங்களுடைய செல்லிலே வரும். வீட்டு திண்ணையிலே படுத்து தூங்கி கொண்டிருந்த சன்னியாசியை அந்த பெண் எழு எழுந்து வந்து வீட்டுக்குள் தூங்கியிருக்கும் கொண்டிருக்கும் என்னுடைய கணவரை கொலை செய்வோம் என்று கூறிய பொழுது அந்த சன்னியாசி கூறினார், பெண்ணே, தாலி கட்டின கணவனையே கொலை செய்ய சொல்கின்றாயே, நீயும் ஒரு பெண்ணா என்றாள். சன்னியாசி கூறினார். அப்போது அந்த பெண் கூறுவாள், ஐயா, உமது அறிவுரையோ புத்திமதியையோ நான் கேட்க விரும்பவில்லை. நான் செய்த சொன்ன செயலை செய்ய முடியுமா முடியாதா, அதை மட்டும் பேசு பற்றி மட்டும் பேசுங்கள் என்றாள். அப்போது சன்னியாசி கூறுவார், பெண்ணே, என்னுடைய உயிரே போனாலும் இந்த அடாத செயலை நான் செய்ய மாட்டேன் என்று உறுதியாக கூறினார். அப்போது அந்த பெண் கூறுவாள், என்னது, உயிரே போனாலும் செய்ய மாட்டீரோ? இப்போது உம்முடைய உயிர்தான் போக போகிறது பாரும் என்று கூறிக்கொண்டு அந்த பெண் குய்யோ மிய்யோ என்று அங்கே கூச்சலிட்டாள். அந்த நடு இரவிலே அவள் போட்ட கூச்சலை கேட்டு அக்கம் பக்கத்து வீட்டிலே வசிக்கக்கூடியவர்களெல்லாம் ஆண்களும் பெண்களுமாக எழுந்து வந்தார்கள். என்ன என்று விசாரித்த பொழுது அந்த பெண் கூறுவாள், நான் எனது வீட்டிலிருந்து வெளியே வந்தேன். அப்போது இதோ நிற்கின்றான் இந்த சண்டாள பாவி, இவன் எங்கே பதுங்கி இருந்தானோ தெரியவில்லை, வெளியில் வந்த என்னை பலாத்காரம் செய்ய முற்பட்டான் என்று கூறினாள். அப்போது கூட்டத்திலிருந்து ஒருவன் கூறுவான், இப்படிப்பட்ட கபட வேஷதாரிகளை சும்மா விடக்கூடாது என்றார். சன்னாசிக்கு தர்ம அடி விழுந்தது. அப்போது வேறொருவன் கூறுவான், இவனை இப்படியே விட்டுவிடக்கூடாது, நமது ஊர் தலைவரிடம் அழைத்து சென்று இவனுக்கு சரியான தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும். ஆனால் ஊர் தலைவர் இப்போது இல்லை, வெளியூர் சென்றிருக்கின்றார். ஆகையால் நாளைக்கு தான் அவர் வருவார், அது வரைக்கும் இவனை இந்த மரத்திலே கட்டி வைப்போம் என்று சொல்லி அங்கே கட்டி வைத்தார்கள். மறுநாள் இந்த சன்னாசியை அழைத்து கொண்டு ஊர் தலைவரிடம் சென்றார்கள். அங்கு சென்று நேற்றைக்கு தினம் நடந்த நிகழ்வுகளை எல்லாம் ஊர் மக்கள் தலைவரிடத்திலே கூறினார்கள். அப்போது ஊர் தலைவர் அந்த பெண்ணிடத்திலே கேட்டார், என்ன நடந்தது என்று கேட்டார். அப்போது அந்த பெண் கூறுவாள், நான் இது மாதிரி இரவில் வெளியே வந்தேன். அதாவது நேற்றைய தினம் அவள் இரவிலே ஊர் மக்களிடத்திலே என்ன கூறினாளோ அதைத்தான் தலைவரிடத்திலே கூறினாள். அப்போது ஊர் தலைவர் அடுத்ததாக சன்னியாசியிடத்திலே கேட்டார்.
அப்போ சன்னியாசி சொல்லுவார், தனக்கும் இந்த குற்றச்சாட்டிற்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்று நடந்த நிகழ்வுகளை அவர் கூறினார். அப்போது ஒருவன் கூறுவான், தான் செய்த குற்றத்தை நான் செய்தது குற்றம்தான் என்று என்றைக்காவது குற்றவாளி கூறியிருக்கின்றானா? ஆகவே இவன் சொல்வதையெல்லாம் நம்ப வேண்டாம், இவன் செய்த குற்றத்திற்கு தகுந்த தண்டனையை கொடுங்கள் என்று ஊர் மக்கள் தலைவரிடத்திலே கூறினார்கள். இப்போது ஊர் தலைவர் தீர்ப்பு சொல்ல முற்பட்டார். அப்போது அந்த பெண்ணிடத்திலே கேட்டார் ஊர் தலைவர், பெண்ணே, இவன் உன்னை இவனுடைய வலது கையால் பிடித்து உன்னை இழுத்தானா அல்லது இடது கையால் பிடித்து இழுத்தானா என்று கேட்டார். அப்போது அந்த பெண் வலது கையால் தான் என்னை பிடித்திழுத்தான் என்று உறுதியாக கூறினாள். இப்போது ஊர் தலைவர் தீர்ப்பு கூறலானார். இந்த சன்னாசி யாத்ரீகனாக வழிப்போக்கனாக வந்து அந்த வீட்டு பெண்ணை, அடுத்தவர் மனைவியை பலாத்காரம் செய்ய வலது கையால் நீர் பலாத்காரம் செய்ததினால் உமது வலது கையை வெட்டி விடுவதற்கு உத்தரவிடுகின்றேன் என்று தீர்ப்பு கூறினார். அதன்படி தீர்ப்பின்படியே சன்னாசியுடைய வலது கை வெட்டப்பட்டது. நடந்த நிகழ்வுகள் அனைத்தையும் சிந்தித்தவாறே வேதனையோடு சிதம்பரம் நோக்கி நடந்தார் சன்னியாசி. எந்த குற்றமும் செய்யாத தன் மீது அபாண்டமான கேவலமான ஒரு குற்றச்சாட்டை தன் மீது சுமத்தி தனது வலது கை வெட்டப்பட்டதை நினைத்து நினைத்து கண்ணீர் சிந்தியவாறே நடராஜ பெருமானின் திரு சன்னதியை சென்றடைந்தார் சன்னியாசி. நான் பிறந்த அன்று முதல் ஈசராகிய தங்களைத் தவிர வேறு எந்த விதமான ஆசாபாசங்களையும் விரும்பியவன் அல்லவே. யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாமல் இறை சிந்தனையோடு வாழ்ந்த நான் தங்களை தரிசிக்கக்கூடிய தரிசிப்பதற்காக வரக்கூடிய வேளையிலே இப்படி மிகவும் அருவருக்கத்தக்க வகையிலே ஒரு குற்றத்தை என் மீது சுமத்தி என் கையையும் வெட்டப்பட்டு விட்டதே. இனி எனக்கு இப்பூவுலக வாழ்க்கையே வேண்டாம் இறைவா என்று சிவபெருமானை நோக்கி கதறினார், கண்ணீர் விட்டார் சன்னாசி. இதனுடைய தொடர்ச்சி நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.